குருவே சரணம். உதான முத்திரை, அதாவது காற்றுகளில் பிரதானமான காற்றுகளில் முக்கியமான ஒரு காற்று உதானங்கிற காற்று. இந்த காற்றை ஆரோக்கியப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய முத்திரை. இந்த காற்றை ஆரோக்கியப்படுத்தினா என்ன நடக்கும்? நாம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காத்து, இதுல இருந்து தான் நாம இயங்குறதுக்கு தேவையான சத்துக்கள் பிரியுது. இந்த இயங்குறதுக்கு தேவையான சத்துக்களை பிரிக்கிறதே உதானங்கிற காற்று தான். இப்ப தேவையான அளவுக்கு சத்துக்கள் பிரிக்கப்பட்டா என்ன நடக்கும்? உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமா இருக்கும். இப்ப பஞ்ச காற்றுக்கள்னு சொல்லக்கூடிய பிராண, அபான, வியான, சமான, உதான இந்த அஞ்சு காத்துக்களையும் நமக்கு சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நீங்க எப்பயுமே நல்லா தான் இருப்பீங்க. இது மட்டும்தான் இதோட வேலையான்னு கேட்டா, இந்த உதானங்கிற காற்றுக்கு குரல் காற்றுன்னு ஒரு பேர் இருக்கு. தொண்டை பகுதியிலிருந்து செயல்படக்கூடிய காற்றுன்னு ஒரு பேர் இருக்கு. நீல வர்ணத்தில் செயல்படக்கூடிய காற்றுன்னு அதுக்கு ஒரு பே குணம் உண்டு. அப்ப இந்த காத்து நல்லா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குரல் வசீகரத்தன்மையுடையதாக மாறும். நம்ம குரலை பார்த்தா எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடினா கண்ணை மூடி ரசிச்சு கேட்போம். நாம பாடினா எல்லாரும் ஏன் ஏன் இப்படி கத்துறேன்னு சொல்லுவோம். என்ன காரணம்? குரலினுடைய அந்த வலிமை, வசீகரத்துவம். அப்ப இந்த காற்று என்ன பண்ணும்? குரலை கவர்ச்சிகரமானதாக மாற்றி கொடுக்கும். தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி கொடுக்கும். இதுதான் இதனுடைய வேலையா அப்படின்னு கேட்டா, இந்த உதானங்கிற காற்று நம்முடைய கர்ம கணக்குகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய காத்து. இந்த முத்திரையை நம்ம சரியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம செய்யக்கூடிய கர்ம கணக்கு மேல நமக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். இது சரியா தப்பா, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற அறிவும் கூட நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதன் மூலமா என்ன நடக்கும்? நம்முடைய கர்மாவை நாம நம்ம சரியானதை மாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கூட உருவாகும். அதுதான் இந்த முத்திரையினுடைய ஸ்பெஷாலிட்டி. முத்திரையை எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த நான்கு விரல்களையும் ஒன்றோடு ஒன்று தொட்டபடி, சுண்டு விரல் மட்டும் முன்னோக்கி நீட்டியபடி இப்படி வச்சுக்கணும். இதுதான் உதான முத்திரை. இந்த முத்திரையை வைக்கும்போது இப்படித்தான் நம்முடைய தொடைப்பகுதியில் இப்படி வச்சுக்கணும். இந்த விரல்கள் மேல் நோக்கிய நிலையில் இருக்கணும். இதையும் எப்ப செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்கு. பிரம்ம முகூர்த்த வேளையில தான் செய்யணும் இதை. அதுதான் சரியான வேலை. அப்பதான் உங்களுடைய கர்ம கணக்குகளை நேர் பண்றதுக்கும் ஹேண்டில் பண்றதுக்குமான ஞானம் நமக்கு பிறக்கும். நாம இது வரைக்கும் செஞ்சது சரியா தப்பா அப்படிங்கிற அலசி பார்க்கக்கூடிய குணம் உருவாகும். அப்பதான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த சிஸ்டத்தை எல்லாம் அது ரீசெட் பண்ணி அந்த சத்துக்களை பிரிச்சு செய்யறதுக்கான அந்த ஆற்றலை உருவாக்குறதுக்கு அது செய்யக்கூடிய நேரம் அதுதான். கூடவே என்ன பண்ணிக்கலாம், புதினா இருக்கு இல்லையா, புதினாவை என்ன பண்ணலாம்னா இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே ஒரு பத்து இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த முத்திரையினுடைய ஆற்றல் இன்னும் மேம்படும் அப்படிங்கிறது தான். முத்திரை இப்படி வச்சுக்கணும். என்ன பண்ணணும்னா திசைகள் முக்கியம் இல்லை, மூச்சை வெகு நிதானமாக உள்ளே இழுக்கணும், முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தணும். ஆனால் வெளியில விடும்போது மட்டும் ஓம் அப்படின்னு இம் அதிகமா வரும்படியாக ஓம் சொல்லி முடிச்சிங்க அப்படின்னா முத்திரையினுடைய பலன் அப்படியே காலதாமதம் இல்லாம உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதன் பெயர் உதான முத்திரை. அது செய்யக்கூடிய சூட்சும ரகசியங்களை பத்தி தான் இப்ப நாம பேசினது. குருவே சரணம்.